இருபது வயதில் எனக்கு சூனியம் ஒன்று செஞ்சாங்க. என்னால் இயலாது, குறுக்கு வளரா இருக்கிறப்பா இருக்கும் கண்ணுக்குள்ளே. அப்போ
விளங்குதா? குறுக்கு வாளால கண்ணுக்குள்ள அறுக்கிற மாதிரி இருக்குமாம். அவர் இருபது வயசா இருக்கும்போது அவருக்கு யாரோ சூனியம் செய்ததினாலே இந்த ஆவிகள் அவருடைய கண்களை வாளினாலே அறுக்கிறது போல அவருக்கு தோன்றுமாம்.
அப்போ எங்களோட அம்மா என்ன செஞ்சாவோ, நீ இயலாது, நான் கத்தி கத்தி இயலாது, நீ படம் பிடிச்சி பார்ப்போன்னு சொல்லிட்டு மட்டக்களப்பு வந்து படம் பிடிச்சி பார்த்தேன்னு சொல்லிட்டு எங்கள் படத்தில் ஒன்று
படம் என்று சொன்னால் எக்ஸ்ரே பிடிச்சு பார்க்கிறது. எக்ஸ்ரே பார்த்தால் ஒன்றும் இல்லை. சூனியத்தினாலே வருகிற தாக்கங்களை எந்த எக்ஸ்ரேயினாலேயோ எந்த சிடி ஸ்கேனாலேயோ அதை கண்டுபிடிக்க இயலாது. இது ஒரு ஆவிக்குரிய தாக்கம். ஆமென். சொல்லுங்க.
மறுபடியா பா என்னைய கூட்டிட்டு போய் நீ கதிராமத்துக்கு நேர்ந்து வச்சாங்க. நேர்ந்து வச்ச போதும் மறு அதுக்கும் அவ்வளோ சிரமன்ற அளவில் இல்லை. மறு தீ பாஞ்சிருக்கேன் ஏழு வருஷம்
ஏழு வருடங்கள் நீங்க தீ பாஞ்சிங்க விடுதலையாக வேணும் என்று.
நெருப்புக்குள்ளால் இறங்கியிருக்கேன், அதுக்கு மேலாது. மறு பலாரம் எண்ணெய் சட்டிக்குள்ளே பலாரம் படிச்சிருக்கேன், அதுக்கு மேலாது. எண்ணெயால் காவடி ஏற்றிக்கேன் எட்டு வருஷம், அதுக்கு மேலாது.
எட்டு வருஷம் காவடி எடுத்திருக்கிறார்.
மறுக்கா திருப்பி நான் வீட்டடிக்கக்குள்ளே நம்மளை மனைவி சொன்னா ஒரு ரெண்டு பிள்ளைகள் வந்து போகுது, சேச்சிக்கு போகணுமெண்டு. நான் சரி சேச்சிக்கு போய் நூல் தானே கட்ட போகிறாங்க, நூல் கட்டினா எனக்கு இடு இருக்கிற நூல் காணாது, எனக்கு இடுப்பில் இருக்கிற நூல் என்ன கட்டினா இன்னும் படுக்க இல்லாது, எனக்கு இடுப்பு வச்சுட்டேன். சீ அது அப்படி இல்லை அவங்க ஜெபிக்கிறாங்க பாபுவும் ரெண்டாவும் ஜெபிச்சோன்னா நாங்கள் போனோம் ஞாயிற்றுக்கெல்லாம் போனோன்னா நான் கொண்டு விழுந்தேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. மறு அது உள்ள நோயெல்லாம் கத்தர் இல்லை தாக்கி போட்டார்.
ஒரே நாளிலே எல்லா பொல்லாத ஆவிகளும் நீங்கி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாய் இவரை பாதித்த சூனிய வல்லமையில இருந்து ஆண்டவர் பரிபூரண விடுதலை கொடுத்திருக்கிறார். எங்கள் தேவன் வல்லவர். ஹல்லேலூயா.